இது நல்லா இருக்குல்ல? தாம்பூலம் மாதிரி வாங்கியிருக்கேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Rithika, Shobika. Okay friends, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஷாப்பிங் vlog தான் பார்க்க போகிறீங்க. எதுக்காக இந்த ஷாப்பிங் சொல்லி பார்த்தீங்கன்னா, என்னோட தங்கச்சி சுருதிக்கு வந்து நம்ம வளைகாப்பு வந்து பண்ண போகிறோம் 5ஆம் தேதி அன்னைக்கு. அதுக்கு தேவைப்படுற திங்ஸ் எல்லாம் இன்றைக்கி வந்து நம்ம வாங்க போகிறோம். நாங்கள் ரெண்டு பேர் தான் போகிறோம், வேறு யாரும் இல்லை, நாங்கள் ரெண்டு பேர் தான் போகிறோம். வாங்கிட்டு வந்துட்டு என்னெல்லாம் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத காமிக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம போகிற கடையில் என்னெல்லாம் வாங்குறோங்கிறதையும் நீங்கள் இந்த வீடியோவில் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம்.
இல்லை, ஆனால் இது நமக்கு அந்த இந்த ரெயின் ட்ராப் வளையல் மாதிரி தான் இருக்குது. அதுவுமே இவங்ககிட்ட இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா 360ஆ 10 டஜன். அண்ணா 10 டஜன் இருக்குது.
10.
இந்த மாதிரி தான் கேட்டோம். ஆனால் இதில் 26 இல்லையா, 28 தான் இருக்கும். இது புதுசாக இருக்குது பாரு, இந்த கட் மாடல்லாம் வருது இதில்.
ம்.
இல்லை, இது எப்போ பார்த்தாலும் ஒரே மாதிரி இந்த மாதிரி தான் நம்ம எடுப்போம்.
ம்.
வளைகாப்புனாவே இந்த வளையல் தான் எடுப்போம்.
ம்.
இது எவ்வளோண்ணா வருது?
இது 306 சேம் ரேட் தான்.
கடைசி தான் எடுப்போமா? எனக்கு 20 டஜன் வேணும்.
இங்கே 10 டஜன் இருக்கு.
ஆனால் அது அளவு பெருசு பெருசா இருக்கே. இந்த மாதிரி வேற ஏதாவது காமிங்க இல்லைனா.
எது இங்கே இருக்கேக்கா வேறு. இதில் 26 இருக்குது, இதில் 26 இருக்குது,
இது வந்து அதே மாதிரி தான் இருக்கு. ஆனா இது பிளைன் வளையல் மாதிரி இருக்குங்க. அது இருக்கிற ஃபினிஷிங் இல்ல இல்லல்ல.
லைன் ம்.
இதில் 26 இருக்குது.
ஆ, அது நல்லாயிருக்கு.
இது என்ன ஜிகினா வருமா?
ம்
இது நல்லாயிருக்கு.
ஜிகினா கையில வருமா?
பாருங்க, இதில் கொஞ்சம் ஓகே.
ஒட்டுமா?
ம்
இதுல மூணே கலர் தாங்க இருக்கு. 1 2 3 கலர் தான் இருக்கு. அழகழகா இருக்குல்ல வளையல்லாம். இதெல்லாம் பாக்குறப்ப நான் எப்ப பார்த்தாலும் இந்த ஒரு வளையல் தான் போட்டுட்டு இருக்கேன். அப்புறமா ரெயின் ட்ராப் வளையலும் இருக்கு. இங்க பாருங்க. ஓகே, ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பேங்கிள் வந்து செலக்ட் பண்ணியாச்சு. ஏன்னா இப்போ நம்ம நாமக்கல் எடுத்துகிட்டு போகணும், அந்த பஞ்சில் எடுத்துகிட்டு போனோம்னா சேஃப்டியாக எடுத்துகிட்டு போக முடியாது. அதனால இது பாக்ஸோடய வருது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மல்டி கலர் இருக்குது. எப்படி எங்கள் ஊர் சைடு இந்த மாதிரி வளையல தான் விரும்புவாங்க. நம்ம டிசைனாக வந்து போய் கொடுத்தாலும் திட்டுவாங்க, என்ன ஒரு கலரில் ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு. அதனால திட்டு வாங்காமல் இருக்கிறதுக்காக இதே எடுத்தேன். இதில் வந்து 12 டஜன் இருக்குங்களாம்.
ம்.
இதுதான் நம்ம சுருதி வளைகாப்புக்கான வளையல். சரி, இது ஓகேண்ணா.
ம் வேறு இது
இப்போ அந்த இன்னொரு வளையல் கேட்டல எல்லாருக்கும் போடுறதுக்கு, அது வேணும்.
ஆ
இதெல்லாமே 26ஆ? எனக்கு ஒரு நிறைய கலர் இருக்கிற மாதிரி கொடுங்க. ஓப்பனே பண்ண முடியல, நீங்களே வெளியே எடுத்துருங்க.
ம் இதை போட்டு பாருங்க.
ஃபைனலாக நமக்கும் இந்த ரெயின் ட்ராப் வளையல் வந்து கிடச்சிச்சு. இது என்னது?
ஓகே, 6
2 26 அவ்வளோ தொலான்னு இருக்குது.
இங்கே போட்டுங்க ப்ரோ.
இது எப்படி? இதுதான் ரெயின் ட்ராப் வளையல் மாதிரி தெரியுதாங்க?
என்னது?
ஏய், இந்த இப்படி இருக்கிறது தான் இந்த கட் மாடல் தாங்க ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. நல்லா இருக்கு வருதா?
அப்படியா?
ஐயோ, எத்தனை வீடியோல பார்த்தாச்சு ரெயின் ட்ராப் ரெயின் ட்ராப்ன்ட்டு. நானும் எடுத்துட்டேன். எப்போ போட போறேன்னு தெரியல. சிங்குன்னு எடுத்து வச்சுக்கிட்டேன். இது என்ன சைஸ்ன்னு பாருங்க.
ये साइज ओके?
இது என்ன சைஸ்?
சைஸ் ஓகே தானே உனக்கு? சைஸ் 26.
ஓகேவான்னு கேக்குறீங்களா? என்னன்னு தெரியல. ஓகே வாங்க.
கரெக்டாக தான் இருக்கா?
ஓகே, 24 கொடுங்க. 24னா இதுவா? ஒரு பீஸ் மட்டும் கொடுங்க. உடஞ்சு கிடஞ்சு போகிறது. 24 போதும்.
ம்.
24 ஓகே.
ம்.
இதை விட கம்மி கிடைக்குமா? கம்மி ரேட்டுக்கு.
இருக்கு.
ஏன்னா நம்ம வரவங்களுக்கு ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்கறதுக்காக இந்த மஞ்சள் குங்குமம் தாலிக்கயிறு இருக்கிற மாதிரி இந்த பாக்கெட் வாங்கிட்டோம். அப்புறமா இது வந்து எனக்கு வாங்கின ரெயின் ட்ராப் வளையல். இது வேற இன்ஸ்டாவில் ட்ரெண்டிங்ல போயிட்டு கிடைக்கவே இல்லை எங்கேயுமே. அங்கே ஆன்லைனில் கேட்கறப்ப கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்துச்சு, எங்கள் கடையில் கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு இது வாங்கிட்டேன். 6 டஜன் தான் வாங்கணும், இது வாங்கிட்டேன். அப்புறமா இந்த வளையல் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு வரவங்களுக்காக கொடுக்கறதுக்கு. அப்புறம் சுருதிக்கு வாங்கியாச்சு. மிச்சத்தை வீட்டில் வந்து காமிக்கிறேன். எல்லாத்தையும் கடையில சொன்னா வீட்டில் வந்து நான் என்ன பேசுறது? சரி, நான் பில் போட்டுருங்க. இன்னும் கொஞ்சம் வாங்கணும், எல்லாம் வாங்கிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம வளையல் அப்போ கொஞ்சம் வாங்க வேண்டிய பொருள் எல்லாமே வாங்கியாச்சு. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம போத்தீஸ் வந்திருக்கோம். எனக்கு ஒரு வளகாப்புக்கு வந்து புடவை இருக்குது. அந்த புடவைக்கு வந்து ப்ளவுஸ் மட்டும் எடுக்கணும். முடிஞ்சால் தைச்சதே இருந்துச்சுன்னா தைச்சதை எடுத்துருவேன். அப்படி இல்லைன்னா மெட்டீரியல் எடுக்கணும். எங்கள் வீட்டுக்காருக்கு ஒரு ஷர்ட் எடுக்கணும். பாப்பாங்களுக்கெல்லாம் ட்ரெஸ் இருக்குது.
பாட்டு வருது. நான் பார்த்தீங்கன்னா ஓகேவா, போத்தீஸ்க்கு வந்து ரெடிமேட் ப்ளவுஸ் வந்து எடுக்க வந்தேன். ஆர்த்தி அவங்க வீட்டு வளைகாப்பு. எனக்கு வந்து ஆனால் இந்த தடவை தான் ஃபங்க்ஷன் பரவாயில்ல. வளகாப்புக்கும் பால் காய்ச்சுக்கும் ரெண்டுக்கும் ஒரே சரி, ஒரே ப்ளவுஸ், ஒரே நாள் ஃபங்க்ஷன். எங்க ரெண்டு ப்ளவுஸ் எடுத்திருக்கேன். ரெண்டுல எது நல்லா இருக்கோ அதை நம்ம எடுத்துக்கலாம். சாரி பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த மாதிரி ஒரு கலர் வரும். வீட்டுக்கு போயிட்டு காமிக்கிறேன். இப்போதான் ஒரு ப்ளவுஸ் எடுத்தேன் அந்த புடவைக்கு. அது போகும். நான் வந்து சாரி எடுத்துட்டு இருக்கேன். இதுல வேணா நான் கலர் சொல்ல, எந்த கலர் வேணா நான் எடுத்துக்கிறேன். உனக்கு எனக்கு ஒரே கலர், உன் சட்டைக்கு எனக்கு ஒரே கலர். என்ன கலர் எனக்கு இருக்கோ அந்த கலர் நீ சட்டை எடுக்கணும். அதனால நீ பார்த்து நல்ல கலர்
சரி, எல்லாம் நல்லா இருக்கட்டும். அதான்.
எடுத்துட்டா நல்லா சூப்பரா இருக்கிற மாதிரி ஒரு கலர் கொடுங்கண்ணா. ஃபங்க்ஷன் பால் காய்ச்சி வளைகாப்பு ரெண்டும் ஒரே நாள் ஒரே நாள் கட்டுற மாதிரி.
வேணுங்களா?
ஆமாண்ணா, இல்லைன்னா ரெண்டு படம் எடுக்கணும். ஏ பாட்டு ஓடுது.
அக்கா இந்த மாலை ஒன்று கொடுங்கக்கா, மறந்து போயிட்டேன். இது எவ்வளோக்கா வருது?
இது
இது 220 ரூபா வருது.
தெரியுது தாத்தா போட்டோவுக்கு.
ம்.
ரம்லா, இந்த மாலை எவ்வளோ வருது?
இதுல எதுங்க நல்லா இருக்கு? எந்த மாதிரி வாங்கலாம்?
ஏதோ
இது 160.
இதுல எதுங்க வாங்கலாம்? இது கொஞ்சம் டபுள் கலர் மாதிரி இருக்குல்ல, இது எடுத்துக்கலாம்.
ம். அது வாங்கிக்கலாம்.
இது எடுத்துருங்கக்கா.
எது?
உங்களை எல்லாம் காமிக்கல நீங்க.
ஓகேவா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்மளோட மொத்த ஷாப்பிங்குமே முடிஞ்சிச்சு. இப்போ என்னெல்லாம் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் வளையல் காமிச்சிடலாமாங்க?
அதுதான். ம்.
இங்கே பாருங்க, இதுதான் பார்த்தீங்கன்னா சுருதிக்கு போடுற வளையல். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலர் இருக்கு. இது வந்து மொத்தம் 12 டஜன். 1 2 3 4 5 6 6னா இதில் ஒவ்வொன்றுலையும் 2 2 டஜன் இருக்குது. மொத்தமாக 12 டஜன் வளையல் வந்து பார்த்திங்கன்னா சுருதிக்கு வந்து இதுதான் வந்து நம்ம வளைகாப்பு வளையல் வந்து வாங்கியிருக்கோம். எதேதோ பார்த்தோம், ஆனால் 2 6ல் சைஸ் இல்லை. நமக்கு ஒரு கலர் பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த மாதிரி இல்லை. இல்லைன்னா ஒவ்வொரு பஞ்ச்லேயும் பார்த்தீங்கன்னா 3 கலர் 4 கலர் தான் இருக்குது. இதில் தான் மல்டி கலர் இருந்துச்சு. அது இல்லாமல் எங்கள் ஊர் சைட்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் இந்த மாதிரி தான் வளையல் போடுவாங்க, இந்த மாதிரி தான் வளையல் போடுவாங்க. நம்ம கொஞ்சம் டல்லாக இருக்கிற மாதிரி வாங்கிட்டு போயிட்டோம்னா என்ன வளையலோ அது அப்படின்னு நம்மளே கேட்டு டென்ஷன் ஆக்கி விட்டுருவாங்க. அதனால நம்ம ஊருக்கு ஏற்ற மாதிரியே வாங்கிடலாம்னு சொல்லிட்டு நம்ம வந்து இந்த மல்டி கலர் இருக்கிற வளையல் தான் வாங்கியிருக்கோம். இதில் மொத்தம் எத்தனை கலர் இருக்குன்னா 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12. இதில் மொத்தம் 6 கலர் இருக்குது. ஒரு இதில் உள்ள தெரியுது கலர் எத்தனை கலர் இருக்குன்ட்டு.
ம்.
ஒரு இதில் பார்த்தீங்கன்னா 6 கலர் இருக்குது. இந்த மாதிரி இப்போ கையில் போடுறப்ப நல்லா சூப்பராக இருக்கும்ல. இது வந்து பார்த்தீங்கன்னா சுருதிக்காக வாங்கியிருக்கோம். இதெல்லாம் பத்திரமா சேஃபாக எடுத்துட்டு போகணும். இதுலேயே பஞ்சில் ஒன்று இருந்துச்சு, ஆனால் நாங்கள் அது வந்து வாங்கலை. ஏன்னா அது வந்து பாக்ஸ் போட்டு தரல, நம்ம கரெக்டாக எடுத்துகிட்டு போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு ஃபங்க்ஷனுக்கு வராங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்கறதுக்காக மஞ்சள் குங்குமம் தாலிக்கயிறு இருக்கிற மாதிரி இது வந்து நம்ம ரிட்டர்ன் ஏதாவது கொடுப்போம். இது இருக்கிற மாதிரி. அப்புறம் இதோட பார்த்தீங்கன்னா நம்ம வளையலும் அவங்களுக்கு கொடுப்போம். இதில் வந்து 50 பீஸ் இருக்குது. நம்ம 50 பீஸ் இருக்கிற மாதிரி வாங்கியிருக்கோம். அப்புறம் அவங்களுக்கு ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்கறதுக்காக அவங்க நம்ம வீட்டுக்கு சொந்தக்காரங்க வராங்க இல்லைங்களா, அவங்களுக்கு ரிட்டர்ன் கிஃப்ட். என்ன இந்த வளையலுக்கு மூடி வச்சுட்டாங்க, சரி அப்படியே காமிச்சிருமால, அது எங்கே தெரியுது. அவங்களுக்கு ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்கறதுக்காக அதை இந்த மாதிரி வளையல் வாங்கியிருக்கேன். இது க்ளோஸ்லேயே இருக்கட்டும். இந்த மாதிரி வளையல் வாங்கியிருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 6 கலர் இருக்குது. 6 கலர் இல்லை, 3 4 கலர் தான் இருக்குது. இது வந்து பிரிக்கலாமாங்க?
வேணாம், வேணாம் விடு.
இது வந்து 6 கலர் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா 10 டஜன். இது வந்து நம்ம வீட்டுக்கு சொந்தக்காரங்க வருவாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து இந்த மஞ்சள் கயிறையும் இந்த வளையலையும் வச்சு நம்ம வந்து ரிட்டர்ன் கிஃப்டாக கொடுப்போம்.
இது வந்து வளைகாப்புக்கு வாங்கினது. அப்புறமா பார்த்தீங்கன்னா எனக்கும் வாங்கினேன். இது வந்து எங்கள் பாட்டிக்கு வாங்கினேன். நாமக்கல் போகிறோம்ல, எங்கள் பாட்டி கையில் வளையல் போடுறதுக்கு வளையல் கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரி வாங்கினேன். போன டைம் வாங்கிட்டு போனது பெரிய சைஸாக வாங்கிட்டு போயிட்டேன். அவங்களுக்கு என்னோட கை சைஸ் தான். இதில் வந்து 4 பீஸ் இருக்குது. அது ஒவ்வொன்றும் போட்டுக்குவாங்க. ஒன்று இதானா கூட இன்னொன்று போட்டுக்குவாங்க. இந்த வளையல் வந்து எங்கள் பாட்டிக்கு வாங்கினேன். அப்புறம் நீங்கள் எல்லாருமே ஆவலுடன் எதிர்பார்த்திருக்கும் வளையல். இந்த வளையல் கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிக்கும். நானும் எல்லாத்துலேயும் பார்த்து ட்ரெண்டான வளையல் தான் இதுவும். இங்கே பாருங்க, நம்ம ரெயின் ட்ராப் வளையல் தான். இது வந்து நான் எனக்காக வாங்கினேன். இது பார்த்ததுமே எனக்கு பிடிச்சிருச்சு. ஆனால் பெருசாக வளையல் போடவே மாட்டேன், எதுக்கு வாங்கினே தெரில. இந்த ப்ளூ ஒன்று வாங்கினேன், அப்புறமா ஒரு க்ரீனு, அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆஷ் கலரு, அப்புறம் இது என்ன பிங்காங்க, பிங்க் கலர் தானே, பிங்க்கு கலர் தான் இது ஒரு மாதிரி. அப்புறம் இது மெரூன் கலரு பிங்க்குன்னு நினைக்கிறேன். அப்புறம் இந்த வளையல் பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த ரெயின்போ கலரில் கேட்டிருந்தேன், அது இல்லைன்னு சொன்னாங்க. ஆனால் 6 செட்டு எடுக்கணும் ஒரு பாக்ஸ்லன்னு சொல்லியிருந்தாங்கன்னு சொல்லிட்டு நான் இதை எடுத்துட்டேன். கண்டிப்பாக இந்த வளையல் எல்லாருமே கேட்பீங்க, கேளுங்க, நான் வந்து உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன். இது வந்து ஒரு இதுக்கு வந்து நமக்கு எத்தனை டஜன் இருக்குன்னா ஒரு டஜன் இருக்குது, 6 டஜன் வளையல். ரெயின் ட்ராப் வளையல் கடைசியாக ஃபைனலாக நானும் வாங்கிட்டேன். நிறைய இடத்துல கேட்டேன், எனக்கு கிடைக்கவும் இல்லை, கொஞ்சம் விலையும் ஜாஸ்தியாக இருந்துச்சு. நான் இப்போ போய் ஹோல்சேலில் போய் எனக்கு பிடிச்ச மாதிரி தேர்ந்தெடுத்து வாங்கிட்டு வந்துட்டேங்க. அப்புறம் இன்னொன்று வாங்கணும், இந்த பிளேட்டு. நம்ம தட்டு வைப்போம்ல, வளைகாப்புக்கு வந்து தட்டு வைக்கணும். அதுக்காக இது வந்து சும்மா அந்த மாடலாக இருக்கும்ல அந்த மாதிரி பிளேட்டு. மொத்தம் வந்து நம்ம 5 தட்டு தான் வைக்க போகிறோம். 5 தட்டு வைக்கிறதுனால இது ஒன்று வாங்கியிருந்தேன். எங்கள் ஊர் சைடெலாம் அந்த தாம்போலம் மாதிரி தான் வைப்பாங்க. சரி, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருக்கும்ல, அதனால வாங்க. சில்வர் கலரில் இந்த தட்டு ஒன்று, இந்த தட்டு ஒன்று கவர்லேயே போட்டு வச்சுக்கோங்க. அப்புறம் இது வந்து இந்த மல்டி கலர் இருக்கிற மாதிரி இது ஒன்று. இதில் ஒவ்வொன்றில் ஒவ்வொன்று, ஒரு 3 ஃப்ரூட்டு, அப்புறம் மாலை பூவு, அப்புறமா சாக்லேட் அந்த மாதிரி வைக்கிறதுக்காக. அப்புறம் இது வந்து இந்த ஹார்டின் போட்டது வருது, நல்லா இருக்குல்ல இந்த ஹார்டின் போட்ட தட்டு. அப்புறம் இன்னொன்று தாம்பாளம் மாதிரியே நானும் ஒன்று வாங்கிட்டேன். எங்கே போனாலும் இது மாதிரி. இது நல்லா இருக்குல்ல, தாம்பூலம் மாதிரி வாங்கியிருக்கேன். இது நல்லா, இது வந்து பிளாஸ்டிக் தான். ஏங்க பிளாஸ்டிக் தானே, பிளாஸ்டிக் தான். நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு, கொஞ்சம் அழகா இருக்கும். இதுலெல்லாம் நம்ம வந்து பொருள் வச்சு நம்ம அந்த இப்படி வருவோம்ல, எல்லா சொந்தக்காரங்களாம் வருவோம்ல, அப்போ அந்த மாதிரி வந்துக்கலாம். இந்த மாலை வந்து எங்கள் ஆயா கேட்டிருந்தாங்க. தாத்தாவுக்கு ஒரு ஃபோட்டோ வந்து பண்ணி கொண்டு போய் போன டைம் கொடுத்துருந்தேன் 30 கும்பிட்டப்ப. அப்போ தாத்தா ஃபோட்டோவுக்கு மாலை போடுறதுக்காக ஆயா கேட்டிருந்தாங்க. அதனால இந்த மாலை வந்து நான் வாங்கிட்டேன்.
அப்புறம் நீங்களாம் ஓரமாக இருங்க, கொஞ்ச நேரம் வரேன். அப்புறம் ட்ரெஸ் எடுத்தோம். எங்கள் வீட்டுக்காரோட அக்கா பொண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா வீடு பால் காய்ச்சி, நாங்கள் தான் தாய் மாமோடு. அதனால் நம்ம ஒரு சேரீ எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சேரீ எடுத்தேன். இந்த சேரீ நல்லா இருக்கான்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த மாதிரி சேரீ எனக்கு இல்லை, இதுதான் எடுத்தேன். இது வந்து நமக்கு ஒரு சில்வர் கலர் தான். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸு. இதை வந்து நார்மலாக தான் அடிக்க போகிறேன். ஒரு 3/4 கை வச்சு நார்மலாக வந்து இந்த சேரீ வந்து கட்டலாம். சுருதி வளகாப்பும் அன்னைக்கே தான். எங்கள் வீட்டில் 2 ஃபங்க்ஷன். வளகாப்பு காலையில் பார்த்தீங்கன்னா பால் காய்ச்சி ஒரு 9 மணிக்கெலாம் முடிஞ்சிடும். திரும்பவும் 11 மணிக்கு மேலே சுருதி வளகாப்பு ஸ்டார்ட் ஆயிரும். எங்கள் வீட்டில் ஒரே டைமில் 2 ஃபங்க்ஷனையும் நாங்கள் வந்து வச்சிட்டோம். நாங்கள் பிளான் பண்ணது தான் அந்த மாதிரி. சரி ஒரே நாள் நல்ல நாள் அதே டைமில் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இதுக்கு வந்து ஃபால்ஸு லைனிங் வாங்கினேன். இதெல்லாம் இப்போ போய் தைக்கிறதுக்கு டைலர்கிட்ட கொண்டு போய் கொடுக்கணும். அப்புறம் ஒரு இது வாங்கினேன், ப்ளவுஸ் ஒன்று வாங்கினேன். இது எதுக்காகனா என்கிட்ட ஒரு 2 சேரீ இருக்குது, ப்ரொமோஷனுக்கு வந்திருக்கு. அந்த சாரீக்கு வந்து நான் ப்ரொமோஷன் பண்ணோம். அதுக்கு வந்து இந்த மாதிரி ப்ளவுஸ் போட்டால் சூப்பராக இருக்கும். அதனால் வந்து ரெடிமேட் ப்ளவுஸ் எடுத்தேன். ஃபஸ்ட்டு இந்த ப்ளவுஸ் எடுத்துகிட்டு அந்த சாரீ கட்டிட்டு ஃபங்க்ஷனுக்கு போகலான்னு பிளான் பண்ணிவிட்டு பில் போட வரப்போ இந்த சாரீ எடுத்துட்டேன். இந்த ப்ளவுஸ் ஒன்று எடுத்தேன். அப்புறம் என்ன எடுத்தோம், இது என்னங்க உன்னோடதா? எங்கள் வீட்டுக்காரர் ஒரு 2 ஃபேண்ட் எடுத்தோம். அவர் ஒர்க்குக்கு போகிறதுக்கு ஃபேண்ட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. டெய்லியுமே வந்து இந்த கலர் ட்ரெஸ் தானே போட்டு போகிறாரு. அதனால் ஒரு 2 பேண்ட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 சட்டை எடுத்தோம். ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி இருக்க, வேற வேறு மாதிரி இருக்கா, வேற வேறு நாள் போட்டுக்குவேன் அப்படிம்ப. இதுதான் எங்கள் வீட்டுக்காரர் போடுவார்னு நினைக்கிறேன். இந்த சேரீக்கு மேட்சை போட்டு போகிறோம். இது வந்து எங்கள் ஆர்த்தி அவங்க வளகாப்புக்கு, சுருதி ஆர்த்தி வளகாப்புங்கிற ஆர்த்தி வீடு பால் காய்ச்சிக்கு. அப்புறம் எங்கள் சுருதி அவங்க வளகாப்புக்கு இந்த 2 ட்ரெஸ் எடுத்தோங்க. அப்புறம் என்ன வாங்கணும், அவ்வளோதான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு வாங்கணும். இதெல்லாமே இது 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 மட்டும் எங்களோடது. இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சுருதிக்காக வாங்கினது. என்னக்கா சுருதிக்குன்னு போயிட்டு உங்கள் ஷாப்பிங் பெருசாக இருக்கே அப்படின்னு தான் சொல்லாதீங்க. நம்ம சேரீ புதுசு ஒன்று எடுக்கணுமேனு சொல்லிட்டு. அப்புறமா இந்த வளையல் ஒன்று எடுத்தேன், இது மறந்துட்டு பாருங்க. இந்த ரெயின் ட்ராப் வளையலுக்கு மேட்ச் ஆகுற மாதிரி இந்த சைடு வளையல் வாங்கினேன். இந்த இதில் இப்படி வந்து நம்ம போட்டுக்கலான்ட்டு தெரியுதாங்க, இந்த மாதிரி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏங்க ஸ்கை ப்ளூ கலர் இருக்கு, இதுக்கு இல்லைங்க. ப்ளூ கலர் வளையல இல்லை. அட கடவுளே. சரி பரவாயில்ல, அதுக்கு ஏதாவது மேட்ச் ஆகிற மாதிரி கட்டிக்கலாம்.
ஏம்மா யூனிஃபார்ம் போட்டுக்கல, வேண்டாம் போ. இப்போ நீ குளிப்போ.
அது குளிச்சுட்டு
அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து என்னோட ஃப்ரெண்டுக்கு ஊரில், எங்கள் ஊரில், எங்கள் வீட்டுக்காரோட ஊர் இருக்கு இல்லைங்களா, அண்ணா நகர், அங்கே அந்த பிள்ளை வந்து கேட்டிருந்துச்சு, அவங்க வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் வருது, அதனால் இந்த நகை செட்டு எனக்கு வாங்கி கொடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தான் வாங்கினேன். இந்த வளையல் வாங்கியிருந்தேன். இங்கே பாருங்க, அந்த பிள்ளையை தான் நான் காமிக்கிறேன், ஏன்னா நான் தானே வாங்கியிருக்கேன். இன்னைக்கு என்னெல்லாம் வாங்கணும்னு சொல்லி காமிக்கணும்ல. டக்குன்னு போனோன்னா இந்த கடையிலேயே பார்த்தீங்கன்னா இதுவும் இருந்துச்சு, அதனால இதுவும் வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த வளையல் நல்லா இருக்கான்னு பாருங்க. என்னோட சைஸ் தான், 26 தான் வாங்கியிருக்கேன். இது ஆனால் கோல்டு மாதிரி இருக்கு இல்லைங்க. அவங்களுக்கு ஒரு கல்யாண ஃபங்க்ஷனு, அதுக்கு வந்து சொல்லியிருந்தாங்க. அப்புறம் ஒரு இந்த கொடி. திகாமா என்ன பண்ற? அமைதியாக வந்து உட்காருவா, சக்கரை எடுக்காத. நான் வீடியோ எடுக்கிற கேப்பில் வந்து சக்கரை எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்குங்க. வீடியோ எடுக்கிறப்ப அம்மா ஒன்றும் சொல்ல மாட்டாங்கன்ட்டு. ரித்திகா வீடியோவும் எடுத்தாலும் நான் உனக்கு அம்மா, வா பிச்சு ஆடி பிச்சிருவேன். இங்கே பாரு, இந்த கொடி ஒன்று எடுத்தேன், நல்லா இருக்குல்ல இந்த மாடல், இந்த முகப்பு மாடல் வச்ச மாதிரி எடுத்தேன்.
க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு வந்துடுறேன்.
இது வந்து அந்த பிள்ளைக்கு தான், திலக்கியாவுக்கு. பிள்ளை பிள்ளைன்னு சொல்லி நினைக்கிறீங்க, நாங்கள் வந்து கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸு, நாங்கள் அப்படி தான் பேசுவோம். அவங்க மட்டும் ஈஸியாக மடக்குனாங்க, நமக்கு போட பண்ண தெரிலங்க. அப்புறம் இந்த ஹாரம் செட்டு, இது அப்படியே நீங்கள் பார்த்துக்கங்க. இந்த ஹாரம் செட்டு வந்து வாங்கினேன். இந்த ஆரம் செட்டு இதோட பார்த்தீங்கன்னா நமக்கு ஜிம்மிக்கு வரும். இந்த ஆரம் பார்த்தீங்கன்னா 1636 ரூபா. இது வந்து பார்த்தீங்கன்னா 1636 ரூபா தான் நமக்கு வந்து. இது வந்து ஹோல்சேல் இந்த ரேட்டு. இதுவே வந்து நம்ம ஏதாவது வேறு ஏதாவது கடையில் எடுத்தால் கண்டிப்பாக 2000 ரூபா அந்த மாதிரி வருமா? அவ்வளோ வரும், 2000 ரூபா கண்டிப்பாக வரும். இது நல்ல ஒரு ஃபினிஷிங் இருக்குது, மேட் ஃபினிஷிங் இருக்குது. உங்களுக்கு நீ பக்கத்தில் காமிங்க, தெரியுதா? மேட் ஃபினிஷிங் இருக்குது. இது போட்டோம்னா நமக்கு அப்படியே இந்த ஒரிஜினல் கோல்டு போடுற ஒரு ஃபீல் மட்டும் வரும். ஆனால் ஒரிஜினல் கோல்டு மாதிரி இருக்காது. இந்த 4 வளையலும் பார்த்தீங்கன்னா 220 ரூபா. அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா 500 ரூபா. இதே நம்ம கடையில் வாங்குறப்ப நமக்கு ஒரு 700 ரூபா வரும் கண்டிப்பாக அந்த முகப்பு வச்சது. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஹோல்சேலுங்கிறனால நமக்கு வந்து 500 ரூபா. இந்த தட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு சொல்லிட்டேன் விலை எல்லாமே. இந்த தட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு 80, இது வந்து 100 ரூபா, இது 80 ரூபாயா, அப்படி 20, 80, 100, 80, இது 75, இது வந்து 60 ரூபான்னு நினைக்கிறேன். 60 ரூபாய் என்னமோ, 60 ரூபாய் 55 அந்த மாதிரி தான் நமக்கு இந்த தட்டெல்லாம் வந்துச்சு.
அப்புறம் அவ்வளோதான். இந்த வளையலெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மெல்லாம் வாங்கினது. இது வந்து 360 ரூபாயாங்க. இந்த வளையல் 360 ரூபா இது. இந்த மஞ்சள் கயிறு பார்த்தீங்கன்னா 180 ரூபான்னு நினைக்கிறேன். 180 ரூபா 50 பீஸு. இந்த நம்ம ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கறதுக்கு வாங்கின வளையல் பார்த்தீங்கன்னா 180 ரூபா. ரெயின் ட்ராப் வளையல்லாம் ரேட்டு சொல்ல மாட்டேன். நம்ம வந்து இது வந்து இதில் தான் வாங்கணும். நமக்கு ஒரு இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 150க்கு மேலே வருதா? 200, 150, 180 அந்த மாதிரி வருது. 150க்கு மேலே வருது. நான் பில் பார்த்துட்டு வேணா சொல்கிறேன் உங்களுக்கு. 150 ரூபாய்க்கு மேலே வருது. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 4 பீஸ் 100 ரூபா, வழக்கமாக நமக்கு கிடைக்கிறது தான். அப்புறம் இது வந்து நமக்கு 150 ரூபாயா? 150 ரூபா அந்த வளையல். அவ்வளோதான். இதெல்லாமே வாங்கியாச்சு. என்னோடய சாரியோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 900 ரூபா. அது நான் சொல்லிடுறேன், 900 ரூபா. எப்படி ப்ளவுஸ் அடிக்கிறதுக்கு ஒரு 300 ஆயிரும். அவ்வளோதாங்க, நம்மளோட ஷாப்பிங் வந்து முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி நாளே பார்த்திங்கன்னா நம்ம வெளியில் போய் இந்த பொருள் வாங்குறதுலேயே முடிஞ்சு போச்சு. இனிமேல் அடுத்தது சுருதிக்கு பார்த்திங்கன்னா சாப்பாடு வந்து நாங்கள் ஹோட்டல்லே ஆர்டர் பண்ணிட்டோம். எத்தனை கலர் சாப்பாடு? 5 சாப்பாடா? 5 விதமான சாப்பாடு, சாம்பார், ரசம், கூட்டு, பொரியல் அந்த மாதிரி இருக்கிற மாதிரி ஒரு 50 பேர் சொல்லியிருக்கோம். 60 பேர் வந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் டேபிள் கீபிள்லாம் எங்கள் தங்கச்சி வீட்டுக்காரர் ரெடி பண்ணிடுவார். அப்புறம் என்ன, அவ்வளோதான். இனிமேல் வந்து நம்ம ஊருக்கு போனால் தான் வேலை. ஃபஸ்ட்டு நாங்கள் சாப்பாடு வீட்டில் செய்யலான்னு ஒரு பிளான் பண்ணோம். அப்புறம் விடாமல் மழை பார்த்திங்கன்னா 2 நாளாக நாமக்கல்ல பெஞ்சிட்டு இருக்கான். அப்புறம் நாங்கள் பிளானை மாற்றிட்டோம். நம்ம பாட்டுக்கு சாப்பாடு செய்யலான்னு பிளான் பண்ணி எல்லாம் பண்ணுற நேரத்தில் மழை பிடிச்சிச்சின்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு கடையிலே ஆர்டர் கொடுத்து நேற்றுக்கு அட்வான்ஸ் ஒரு 2000 ரூபாய் நான் கொடுத்துட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Durga Gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.